இந்ரஜாலம். நவாவரணத்தின் வெளிக்கோடியில் அனிமாசித்தி தேவதைகள் இருக்கின்றார்கள். சவரின் பவரே பெண்கள்தானே. அதனால் பரிவாரத்திலும் ஒரே ஸ்திரீமயம். அஷ்டமா சித்தி, சித்தர்கள், சித்து விளையாட்டு என்றெல்லாம் நாம் கேள்விப்படுகின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட இயற்கைக்கு வித்தியாசமான ஆச்சரியமான சக்திகள் எட்டு. அனிமா என்பது அதில் முதல். அதை பெற்றால் ஒருவர் அணு மாத்திரமாக சுருங்கிவிடலாம். ஒரே பெருசாக பெருத்து போக மகிமா என்பதில் சித்தி பெற வேண்டும். இப்படி எட்டு வித்திகள். இவற்றோடு இரண்டை கூட்டி அந்த சித்திகளுக்கான பத்து தேவதைகளும் நவாவரண வெளியே காம்பவுண்டில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவர்களிடம் யாசித்து கொண்டு வந்து நிற்பவர்கள் இவர்களை தாண்டி அடுத்த அங்கணத்திற்கு போக, அதாவது அங்கு செல்ல அந்தஸ்தை பெறாதவர்கள். அவர்கள் யாரெனில் நூறு யாகம் பண்ணிய இந்திரன் முதலானோர். இந்திரன் அம்பாளிடமே ஞானோபதேசம் பெற்றுக்கொண்டு ஞானியானவன். முருகனோடும் மகாவிஷ்ணுவோடும் அவனும் அம்பாளிடம் தாம்பூல உச்சிஷ்டத்திற்காக போனான் என்பதாக நாம் கேள்விப்பட்டோம். இங்கே ஏன் இப்படி காவல்காரிகளிடம் பல்லை காட்டி நிற்கின்றான்? அவனுக்கு வெளி காம்பவுண்டை தள்ள அந்தஸ்து இல்லையா என்று கேட்கின்றார் ஆச்சாரியார். அவர் ஒன்றும் தப்பாக சொல்லிவிடவில்லை. ஆதி சிருஷ்டியிலிருந்து இதுவரை ஒரே இந்திரன் இருக்கவில்லை, பலர் இருந்திருக்கின்றார்கள். நமக்கு ஆயிரம் சதுர்யுகமாகவும் பிரம்மாவிற்கு ஒரு பகல் காலமாகவும் உள்ள கல்ப காலம் என்பதில் பதினாலு மனுக்கள் தோன்றி பூலோகத்தில் ஒவ்வொரு ராஜ்ய வம்சத்தை ஆரம்பித்து வைப்பார்கள். ஒரு மனுவின் ஜீவிதத்திற்கு மண் வம்சம் என்று பெயர். அப்படி அதற்கு மனுக்கள் வரும்பொழுது தேவலோகத்திலேயும் புது புது ஆசாமிகள் இந்திர பதவிக்கு வருவார்கள். அப்படி ஆயிரம் அஸ்வமேதம் பண்ணிய ஒருவனுக்குத்தான் இந்திரனாவதற்கு யோக்கியதை கிடைக்கும். இப்படி பலர் அநேக மன்வந்திரங்களில் இந்திரனாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களில் யாரோ ஒருவர்தான் அம்பாளிடம் உபதேசம் பெற்றது, தாம்பூல உச்சிஷ்டத்திற்காக போனது. அவள் ஒரு விதிவிலக்கான இந்திரன் என்று வைத்து கொள்ளலாம். பொதுவாக இந்திரர்கள் நவாவரண வாசல் காவலாளிகளிடம் போய் நிற்பவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்ரஜாலம் என்று நாம் சொல்கின்றோம். அற்புதமான சித்துக்கள் பண்ணுபவர்கள். அவர்கள் மகா கெட்டிக்காரர்கள் என்பதனால்தான் அந்த வார்த்தையே வந்திருக்கின்றது. இருப்பினும் அம்பாளிடம் போகின்ற அருகதை இந்திய நிகிரகம் என்ற யோகியதையே அவர்கள் சம்பாதித்து கொள்ளவில்லை. அவளுடைய ராஜதானியின் வெளி எல்லையில்தான் அவர்களால் நிற்க முடியும். அப்படி நிற்கின்ற அசடுகள்தான் அவர்.